அனைவருக்கும் வணக்கம். டிஇடி யூஜி பிஆர்டி பிடி தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு இந்த பதிவு. முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் தேர்வு எழுதி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடித்த மாணவர்களுக்காக. பொதுவாகவே என்னென்னு பார்த்தீங்கன்னா டிஆர்பி எக்ஸாம் நடந்தது, அதுக்கு அடுத்தது ஆன்சருக்கு வெளியிட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து செலெக்ஷன் லிஸ்ட், அந்த இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டு விட்டாங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மு முடிஞ்ச பிறகு ஒரு கேஸ் நடந்தது. அது கேஸ் முடிஞ்சதும் இப்போ வந்து ஃபைனல் லிஸ்ட்டு ஒவ்வொரு சப்ஜெக்டாக போட்டாங்க. அதில் வந்து தமிழ் மட்டும் இன்னும் போடல. நிறைய பேருக்கு வந்து இன்னும் தமிழ் போடலையே அப்படின்ற மன வருத்தம் கண்டிப்பாக இருக்கும். பட் ஒரு தேர்வு நடந்ததுன்னா ஒரு சப்ஜெக்டை மட்டும் விட்டுட்டு மீதி எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் போஸ்டிங் போட்டுற முடியாது. இல்லை அப்படியே வந்து போட்டாலும் இந்த சப்ஜெக்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்றதை சரி பண்ணி கண்டிப்பாக அதுக்கான ரிசல்ட் விட்டே தீருவாங்க. ஸோ அதனால் வந்து யாரும் வந்து வருத்தப்பட வேண்டியதில்லை. பயந்துக்கிட்டு நமக்கு வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டு விடாது இருக்காங்களேன்னு பயந்துட்டு இருக்க வேண்டியதில்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி இப்போ என்னென்னா இப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணில் டெட்டுக்காக தொண்ணூறுன்றது எண்பத்தி ரெண்டு பண்ணதால ஒரு கேஸ் போட்டாங்க. அது கேஸ்னாலேயே பத்து பதினோரு வருஷமாக வந்து பாதிக்கப்பட்டது மாணவர்கள் தானே ஒழிஞ்சு அரசாங்கம் கிடையாது. ஸோ அரசாங்கம் வந்து என்ன, இந்த கேஸ் முடிஞ்சால் தான் அடுத்து போட முடியும். அப்போ டெம்பரரி போஸ்டிங் போட்டாங்க. ஸோ மாணவர்களுடைய ஒரு சில அவங்க வந்து அந்த நேரத்தில் நம்மளுடைய உரிமைகளை கேட்கணும்னு நினைக்கிறாங்க. அதே போல் இந்த கேஸ் அப்படின்றதுனால என்ன நடக்கும் அப்படின்றத கடந்த ஒரு பத்தாண்டுகளாக இதற்காக காத்துட்டு இருந்த மாணவர்களுக்கு தான் தெரியும். ஸோ வருஷம் வருஷம் கரெக்டாக கால்ஃபர் வச்சு போட்டிருந்தாங்கன்னா எல்லாருமே போஸ்டிங் போயிட்டுருக்கலாம். அதனால் இந்த பொறுமையும் நிதானமும் இருந்தால் எல்லாருமே வந்து சாதிக்கலாம். சில பேர் பண்ணுற தவறுகளால் அவசரப்பட்டு கேஸ் போடுறதும், அதுக்கு அடுத்தது கவர்மெண்ட் மேலே நிறைய குறைகள் சொல்கிறதுனால நமக்கு என்ன உடனே நடந்துருப்போதா. நிறைய வந்து போராட்டம் பண்ணாங்க. போராட்டம் பண்ணியும் அது வந்து போன பீரியடும் இந்த பீரியடும் எல்லாமே என்ன நடக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்கான தரு தருணம் வரும்போதும் கவர்மெண்ட் வந்து போட்டே தீரணும், போட முடியாதுன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி மாணவர்கள் வந்து எவ்வளோ ஒவ்வொரு ஆண்டு வந்து புதுசாக சேர்றாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ ரிட்டையர்ட் ஆகுறாங்களோ அந்த போஸ்டிங் போட்டே தீரணும். அதுக்கு வழிவகுக்கிறது மாணவர்கள், அந்த தேர்வு எழுதுகிற மாணவர்களே தான். இந்த கேஸ் அப்படின்னு போடாத இருந்தால் இப்போ வந்து ஜூன்லேயே வந்து ரிசல்ட்டு லிஸ்ட்டு விட்டு ஜாயின் பண்ணியிருப்பீங்க. ஸோ மூணு நாலஞ்சு மாதம் லேட்டாக வரதுக்கு காரணம் நம்மளோட அவசரப்படுற மாணவர்கள் தான், கிடைக்காத மாணவர்கள் தான். கிடைக்காதவங்க வந்து ஆதங்கப்படுறது தப்பு கிடையாது. அந்த ஆதங்கப்படுறதுனால என்ன ஆகுதுன்னா கிடைச்சவங்களுக்கும் வாய்ப்பில்லாத போயிடுது, அடுத்து உங்களுக்கும் அந்த தேர்வு நடக்கிறதுக்கு பல ஆண்டுகள் தள்ளி போயிடுது. ஸோ அது மாதிரி இல்லாமல் தொடர்ந்து நம்ம வந்து படிப்போம். அதுக்கான நேரங்கள் வர வரைக்கும் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டோம், கொஞ்ச நாள் வந்து போடுற வரைக்கும் வெயிட் பண்ணுறதுல என்ன, அதாவது வருத்தங்கள் எல்லாருக்குமே இருக்க தான் செய்யும். நம்ம ஒரு மாதம் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா ஒன் மந்த் சேலரி வருதுன்னா அதை வச்சு நம்ம ஃபேமிலி எல்லாமே நல்லாயிருக்கும் அப்படின்ற எண்ணங்கள் எல்லாத்துக்குமே இருக்கும். ப்ரைவேட்டில் போயிட்டு இருந்தீங்க, ரிசைன் பண்ணிவிட்டு கூட இந்த தேர்வு எழுதி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதெல்லாம் தெரியும். பட் இருந்தாலும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதிக நாட்கள் ஆக போகிறதில்ல. இந்த ஆகஸ்ட்டுக்குள்ளே விட்டுருவாங்க. அதுக்கடுத்து அதில் இருக்கக்கூடிய சட்ட சிக்கல்கள் ஏற்கனவே பார்த்திங்கன்னா அந்த ஜியோவில் இப்போது பார்த்தீங்கன்னா பிலிட் இருக்குது அப்படின்னா பிஏ பிஎட் அப்படின்றது பதிலாக பிலிட்னு வருதுன்னா அது ஈக்குவலண்ட் சர்டிஃபிகேட், ஈக்குவலண்ட் எந்தெந்த யூனிவர்சிட்டிலாம் இருக்குது என்னன்றதெல்லாம் கரெக்டாக வந்து போட்ட பிறகு பிரச்சனை வராத போகிறதுக்கு முன்னாடியே வந்து சரியாக அதெல்லாம் வந்து கட் பண்ணி போகிறதுக்காக தான் இவ்வளோ எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் ஒரி பண்ண வேண்டியதில்லை. அதுக்கான இதெல்லாமே சார்ட் அவுட் பண்ணி ப்ராப்பராக எல்லாத்துக்குமே செலக்ட் ஆனவங்க எல்லாருக்குமே கிடச்சிரும். அதனால் வந்து இவங்களுக்கெல்லாம் போட்டாங்களே, அவங்களுக்கெல்லாம் கொடுத்து யாரும் ஜாயின் பண்ண கிடையாது. ஸோ அதனால் நம்ம கொடுக்கலையேன்ற ஆதங்கம் மனசு வேதனைகள் வந்து இருக்க தான் செய்யும். கொஞ்சம் பொறுமைக்காருங்க. எப்போ பொறுமை காத்திருந்தோம்னா எல்லாத்துக்கும் வந்துடும். கவலையப்பட வேண்டியதில்லை. எந்த ஒரு போட்டித் தேர்வுமே முறையாக வந்து அவங்க பண்ணியே தீரணும். அது கொஞ்சம் டிலே ஆகுதுன்னா என்ன அது ப்ராப்ளம் இருக்குது, என்ன ஏதுன்றதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அவசரப்பட வேண்டியதில்லை. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி அடுத்தடுத்து வேக்கண்ட் நம்ம வந்து கால்ஃபர் கரெக்டாக கொடுத்தாவே எல்லாருமே உள்ளே வந்துடலாம். ஒவ்வொரு ஆண்டும் கரெக்டான தேர்வு இனிமேல் நடக்கும் அப்படின்றது இருக்குது. அதனால் தைரியமாக எல்லாருமே மனம் முடியாமல் கிடைச்சவங்க எல்லாமே பொறுத்துருங்க. அத்தனை பேரும் நீங்கள் கிடைச்சவங்க அத்தனை பேருக்கும் one is to one point two ஃபைவ்னு கூப்பிட்ருக்காங்க. அதில் வந்து அஞ்சுக்கு நாலு பேர் அப்படின்றது கன்ஃபார்மாக கிடச்சிரும், ஜாயின் பண்ணிடுவீங்க. அதுக்கு அடுத்து இன்னொரு லிஸ்ட்டு போடுவாங்களான்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே டெம்பரரிலாம் இருக்கிறதுனால கவர்மெண்ட் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் நம்ம வந்து இன்றைக்கி நாளைக்கு நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், நிறையா யூடியூப் உங்களுக்கு பதிவில் சொல்லிகிட்ருப்பேன். அது வர வரைக்கும் நம்ம அதை பற்றி சிந்திக்காத அடுத்த தேர்வுக்கு படிக்க ஆரம்பிங்க. போட்டாங்கன்னா சந்தோஷமாக உள்ளே போயிடலாம். போடல அப்படின்னாலும் அடுத்த தேர்வுக்கு தயாராக இருக்கோம், நம்ம உள்ளே வந்துடுவோம் அப்படின்ற நம்பிக்கையோட படிங்க. ஏன்னா இப்போ பத்தாயிரம் வேக்கண்ட்டுக்கு மேலே வேக்கண்ட்டு இப்போ இந்த எல்லாமே ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங்லாம் முடிஞ்ச பிறகு வேக்கண்ட் லிஸ்ட் வந்து கவர்மெண்ட்டு இப்போ எடுத்திருக்கு. டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து எவ்வளோ இருக்குன்றதெல்லாமே எடுத்து சார்ட் அவுட் பண்ணிட்டாங்க, அதுவுமே இப்போ சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வெளிப்படைத்தன்மையாக எல்லாமே நடக்கும். தைரியமாக படிங்க, எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கும். நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்ல மதிப்பெண் எடுக்கிற மாணவர்கள் சாதாரணமாக உள்ளே என்ட்ராயிடலாம். அதுக்கான முயற்சியை நீங்கள் செய்யுங்க. எப்போ வரும், இது போடுவாங்களா போட மாட்டாங்களா அப்படின்ற மன உளைச்சலோ மன வேதனையோ நீங்கள் வருத்தப்பட வேண்டியதில்லை, கண்டிப்பாக போட்டுருவாங்க. அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது யூனிக் அகாடமியின் நிர்வாக இயக்குனர் ஜெய கோவிந்தராஜ். நன்றி, வணக்கம்.